ஹாய் ப்ரோ, நான் தான் உங்கள் Jayam vicky பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம கோவிலில் நம்ம அடியாருங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ராகவேந்திரா சுவாமி வந்து அலங்காரம் பண்ணி சொல்லி கேட்டிருந்தாங்க. அதில் நம்ம கோவில் அடியாருங்க எல்லாருமே அலங்காரம் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கிறோம். அதில் வந்து சிலையை வச்சு கட்டின்னு இருக்கோம். இப்போது மாலைகளை எல்லாமே நாங்களே தான் சாத்த போகிறோம். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக முடித்த பிறகு எடுத்து உங்களுக்கு அப்ளை பண்ணுற பாருங்க. ஹாய் ப்ரோ, ஒரு வழியாக வந்து சாமிக்கு வந்து மாலை சாத்திட்டோம். ஃபுல்லாக வந்து வேலை முடிஞ்சிச்சு. இப்போ மொத்தம் எங்களால் அடியாருங்களை முடிஞ்ச அளவுக்கு வரைக்கும் செஞ்சுருக்கிறோம். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Wish happy new year எல்லாருக்கும்.